இன்றைக்கே தருவேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென், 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 ஆமென். எல்லா வாக்குத்தத்தமும் தேவனுடைய வாக்குத்தத்தம், சரிங்களா? எல்லா வாக்குத்தத்தமும் நம்ம பேரில் தான் இருக்குது. எல்லா சொத்தும் நமக்கு தான். ஆமாம், இந்த நாள்ல இருந்து இந்த சொத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி, மறுபடியும் இதான் வாக்குத்தத்தம். அது என்ன டெய்லி வாக்குத்தத்தம், அது என்ன மாதம் வாக்குத்தத்தம், அது என்ன வருஷ வாக்குத்தத்தம். கர்த்தர் இப்படி சொன்னாரா, அப்படி செஞ்சாரா, வச்சாரான்னா, தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாக அள்ளி தட்டினார், மோசேக்கு வாக்குத்தத்தமாக அள்ளி தட்டினார், யோசுவாவுக்கு வாக்குத்தத்தமாக அள்ளி தட்டினார். அவருடைய பேரே வாக்குத்தத்தத்தின் தேவன். நமக்கும் வாக்குத்தத்தமாக அள்ளி தட்டணுங்கிறதுக்காக தான். அவங்களுக்கு தட்டுனதெல்லாம் எனக்கு தட்டணுங்கிறதுக்காக தான். புரியுதா? ஆமாம், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கர்த்தர் மோசேயை பார்த்து என்ன சொன்னார்? நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ரைட்டு. யோசுவா பார்த்து என்ன சொன்னார்? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. கையை தட்டி, ஆமா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்னது மோசேக்காக மட்டுமா சொல்லப்பட்டது? இல்லை, அது தேவனுடைய வார்த்தை, அது தேவனுடைய பிள்ளைகளுக்காக சொல்லப்பட்டது. ஆமென். அது மோசேக்காக சொல்லப்பட்டது. இப்படிலாம் நான் கடைசி காலத்துல கள்ள ஊழியக்காரங்க எழும்புவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் மோசேக்கு சொன்ன மாதிரியே உனக்கும் சொல்றேன், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். நீங்க பைபிள் நல்லா படிச்சு பாருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுதலைங்கிற வார்த்தை எல்லாருக்கும் வந்திருக்கும். தாவீதுக்கு வந்திருக்கும், தாவீதின் குமாரன் சாலமோன்னு சொல்லுவாப்புல. எக்கச்சக்க பேர் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. கடைசியில பவுல் சொல்லுவார், ஆமேன், ஆமா, பணத்தை குறித்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே அப்படின்றார். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாக்குத்தத்தத்தை பவுல் சொன்னதுனால இந்த வாக்குத்தத்தம் எல்லாத்துக்கும் பொருந்தும், அதுக்காக எல்லா வாக்குத்தத்தத்தையும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடக்கூடாது. அது அவனுக்கு அந்த சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது, அது அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், கிடையவே கிடையாது. இதை ஏசப்பா சொன்னதுனால தான் இதை இவங்க விட்டு வைக்கல. இல்லைன்னா இதே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருப்பாங்க. இது மோசேக்காக சொல்லப்பட்டது, இது வந்து யோசுவாக்காக சொல்லப்பட்டது, அது பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்காக சொல்லப்பட்டது, நமக்கு அது பொருந்தாது, நமக்கு வாக்குத்தத்தமே கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் எபேசியர் தெளிவாக சொல்லுது, முன்னே நீங்கள் வாக்குத்தத்தமற்றவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுதோ ஆமாம் வாக்குத்தத்தத்திற்கு சொந்தக்காரர்கள் ஆகிவிட்டீர்கள். ஆமேன். ஆமாம், எல்லா வாக்குத்தத்தமும் வாக்குத்தத்தம் தான், நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், ஒருத்தர் உங்களை கேள்வி கேட்க முடியாது. ஆமேன். ஆமாம், இது சத்தியம். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. பைபிளை நீங்கள் படிக்கும்போது தேவன் ஒரு வார்த்தையோடு பேசுவார்னா அதுதான் வாக்குத்தத்தம்.
ஆமா, காயப்பட்டு உங்க இருதயத்தை தேவன் ஒரு வார்த்தையால் ஆற்றுகிறார்னா அதுதான் வாக்குத்தத்தம். யார் சொன்னது? அதுதான் வாக்குத்தத்தம். தைரியமா எடுக்கலாம். அது அந்த மாசத்துக்கே எடுக்கலாம், அந்த வருஷத்துக்கே எடுக்கலாம். இது எனக்கு நடந்தே தீரும் நம்பலாம். ஏன்னா தேவன் நல்லதை தான் வாக்கு பண்ணியிருப்பார், நல்லது நன்மையானது தான் வாக்கு பண்ணியிருப்பார். ஆமென். அதனால் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு. அதனால தான் இந்த 1ஆம் தேதி, நம்ம 1ஆம் தேதி மாத்திரம் இல்லை, எல்லா நாளும் எக்கச்சக்க வாக்குத்தத்தம் இருக்கு. எந்த வார்த்தையினாலும் வாக்குத்தத்தம் ஆக்கிட வேண்டியதான். ஆமா, அதெல்லாம் இது தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டாப்புல. புரியுதுங்களா? ஆமேன். ஆமா, கர்த்தர் நல்லவர். Thank you daddy. Hallelujah.